ஓகே, வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு தனி வட்டியில வந்து கிளாஸ் வந்து த்ரீ பார்க்க போறோம். ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம வந்து ஒன்பது டைப் பார்த்துட்டோம். இப்போ கிளாஸ் த்ரீல வந்து நம்ம எதெல்லாம் முடிக்க போறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான டைப்பு, டிஎன்பிஎஸ்சியில் அதிகமாக கொஸ்டின் கேட்கக்கூடிய டைப்பு இதுதான். ஓகேங்களா? என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா அசல் கண்டுபிடித்தல், ஆர் வட்டி வீதம் கண்டுபிடித்தல், அதுக்கப்புறம் எண் ஆண்டு கண்டுபிடித்தல். ஓகேங்களா? இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஈஸியான கான்செப்ட் இதுதான். இதுக்கு ஒரே ஒரு ஷார்ட்கட் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபார்முலா மட்டும் தான். நீங்கள் அந்த simple interest is equal to B N R by hundred இந்த ஃபார்முலா இருக்கு இல்லையா, இந்த ஒரு ஃபார்முலாவை வச்சு இந்த மாதிரி மாடல் கேட்டால் நீங்கள் ஈஸியாக போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் இதுக்கு நீங்கள் ஃபார்முலா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப திங்க் பண்ணாமல் எளிமையாக போட்டு போயிடலாம். ஓகேங்களா? சரி, ஓகே, இப்போ சம்முக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ ஹெட்டிங்கில் டைப் டென்னு எழுதிக்கங்க. டைப் டென் அசல், அதாவது பிரின்சிபல் கண்டுபிடித்தல். ஓகே, ஃபர்ஸ்ட் சம் பாருங்க. அருண் குறிப்பிட்ட தொகைக்கு பதினைந்து சதவீத வட்டி வீதம் மூன்று ஆண்டுகள் கழித்து ரூபாய் நானூத்தி ஐம்பது தனி வட்டியாக செலுத்தினால் அசலை காணுங்க. ஓகேங்களா? ஒண்ணுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் அவங்க என்ன டேட்டா கொடுத்துருக்காங்களோ அதை எடுங்க. பி வந்து கொடுத்துருக்காங்களா? கொடுக்கல. என்னோட வேல்யூ கொடுத்துருக்காங்களா? கொடுத்துருக்காங்க. மூணு வருஷம் கொடுத்துட்டாங்க. எண் வந்து ஆண்டுகள் தான் இருக்கு. ஸோ ரொம்ப ப்ராப்ளம் கிடையாது. அதுக்கப்புறம் ஆரோட வேல்யூ கொடுத்துட்டாங்களா? கொடுத்துட்டாங்க, பதினஞ்சு பர்சன்டேஜ். ஓகேங்களா? அடுத்து சிம்பிள் இன்ட்ரெஸ்டோட வேல்யூ நம்ம கொடுத்துட்டாங்க நானூத்தி ஐம்பது ரூபான்னு. இப்போ என்ன செய்யலாம்? இதெல்லாம் ரிலேட் பண்ணக்கூடிய ஒரு ஃபார்முலா இருக்கு. என்ன ஃபார்முலா சார் அப்படின்னா simple interest is equal to B N R by hundred. ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ கொடுத்துருக்க வேல்யூ அப்ளை அப்ளை பண்ணுங்களேன். என்னென்ன வேல்யூ கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்டோட வேல்யூ நானூற்றி ஐம்பதுன்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? நானூற்றி ஐம்பது. பியோட வேல்யூ நமக்கு தெரியாது, அதான் கண்டுபிடிக்க போகிறோம். என்னோட வேல்யூ மூணு கொடுத்துட்டாங்க. ஆரோட வேல்யூ பதினஞ்சு கொடுத்துட்டாங்க. டிவைடட் பை ஹண்ட்ரட். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக போடணும் அப்படின்னா ஈஸியாக கேன்சல் பண்ணணும். என்ன தெரியுமா பண்ணுறீங்க? இந்த பி இந்த பக்கம் வச்சுக்கிட்டு அப்படியே மற்றதை மட்டும் கொண்டு வந்துருங்க. ஓகேங்களா? பியை வச்சுக்கிறீங்க. அப்போ இந்த பக்கம் இருக்க நூறு இந்த பக்கம் வந்து வகுத்துல இருக்க நூறு இந்த பக்கம் வந்து பெருக்கல் வந்துருமா? அப்போ நானூற்றி ஐம்பது இன்டு நூறுன்னு வந்துருமா? அடுத்து இதெல்லாம் மேலே பெருக்கல்ல இருக்கிறதுனால இந்த பக்கம் வரும்போது கீழே வரும்போது வகுத்தல்ல வந்துடும். அப்போ மூணு இன்டு பதினஞ்சு. இதை இப்படியும் அடிச்சு போடலாம். இப்படி அடிச்சு போட்டீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் ஈஸியாக வரும். அதுக்காக தான், வேற எதுவும் கிடையாது. இப்போ அடிச்சோம் அப்படின்னா என்ன வரும்? ஒரு மூணு மூணு பதினஞ்சு மூணு நாற்பத்தஞ்சு, ஒரு பதினஞ்சு பதினஞ்சு, மிச்சம் இங்கே என்ன சார் இருக்குது? பத்து இருக்குது. பத்து இங்கே என்ன இருக்குது? நூறு இருக்குது. அப்போ பத்து இன்ட்டு நூறு ஆன்சர் எவ்வளோ சார் வரப்போகுது? ஆயிரம் வரப்போகுது. ஸோ சிம்பிளான ஒரு ஃபார்முலா தான். இந்த ஃபார்முலாவை நீங்கள் யூஸ் பண்ணாவே இந்த மாதிரி சம்முக்கு நீங்கள் ஆன்சர் போட்டுடலாம். ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா? ரொம்ப எளிமையான ஒரு மாடல். இப்போ இதே மாதிரி அடுத்தடுத்த சம் வந்து நீ கொஸ்டினை ஸ்டாப் பண்ணிட்டு கொஸ்டினை பாருங்கள், பாஸ் பண்ணுங்கள், நீங்களே ஆன்சரை போடுங்க. ஆன்சர் கரெக்டான மட்டும் செக் பண்ணுங்கள். நீங்கள் நேரத்தை வீணடிக்க வேண்டியதே இல்லை, ஏன்னா ரொம்ப ஈஸியான சம் தான். ஓகேங்களா? சரி, இப்போ பாருங்க அடுத்த சம் பாருங்க.
மீனா என்பவர் ஒன்பது சதவீத வட்டி வீதத்தில் ஒரு வருடத்திற்கு நாற்பத்தஞ்சு வட்டியாக செலுத்துகிறார் எனில் அவர் வாங்கிய தொகை என்ன? வாங்கிய தொகையினாலும் அசல் தான். நம்ம ஃபர்ஸ்ட்லேயே நடத்திட்டோம். பிரின்சிபல் அமௌண்ட்டுங்கிறது வாங்கிய தொகை அப்படிங்கிறது. ஓகே, இப்போ என்ன செய்யுங்க, வீடியோவை பாஸ் பண்ணுங்க, அப்படியே சம்மை சால்வ் பண்ணுங்க. கடைசியில் ஆன்சர் கரெக்டாக செக் பண்ணிட்டு அடுத்த சம்முக்கு போயிருங்க. நேரத்தை வீணடிக்க வேண்டாம், ஏன்னா ரொம்ப ஈஸியான சம். ஓகே, செக் பண்ணிட்டீங்களா? இப்போ நம்ம சால்வ் பண்ணலாமா? ஓகேவா? சரி, ஓகே. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவங்க பியோட வேல்யூ வந்து கொடுக்கல. என்னோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஒரு வருடம்னு கொடுத்துட்டாங்க. ஆரோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துட்டாங்க? ஒன்பது பர்சன்டேஜ்னு கொடுத்துட்டாங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்டோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஃபார்ட்டி ஃபைவ்னு கொடுத்துட்டாங்க. இப்போ ஃபார்முலாவில் அப்ளை பண்ண வேண்டியதான். எல்லா டைமும் ஃபார்முலா எழுதி எழுதி அப்ளை பண்ணிட்டு இருக்க வேண்டியது கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா இது வந்து நம்ம போட்டித் தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கோம். ஸோ இந்த இந்த சமுக்கு மட்டும் அப்ளை பண்ணி காய்க்கிறேன். Simple interest is equal to B N R by hundred. இதில் சிம்பிள் இன்ட்ரெஸ்டோட வேல்யூ நாற்பத்தி அஞ்சு கொடுத்துட்டாங்க. பியோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க நமக்கு அது தெரியாது, அதான் கண்டுபிடிக்க போகிறோம். என்னோட வேல்யூ ஒன்று, ஆரோட வேல்யூ ஒன்பது டிவைடட் பை ஹண்ட்ரட். நான் ஈஸியாக சால்வ் பண்ணணும் அப்படின்னா இதை அப்படியே பியை மட்டும் வச்சுட்டு அப்படியே மாற்றுங்க. நாற்பத்தி அஞ்சு இன்டு ஹண்ட்ரட் டிவைடட் பை எவ்வளோ வரப்போகுது? ஒன்பதுன்னு வரப்போதா? அடித்தா அப்படின்னா ஓரம்பது ஒம்பது ஐம்பது நாற்பத்தஞ்சு. அப்போ பி is equal to அஞ்சு இன்ட்டு நூறு ஐநூறு. அப்போ ஆன்சர் எவ்வளோ சார்? ஐநூறு. அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான ஒரு சம் தான். இப்போ நெக்ஸ்ட் சம் நீங்கள் தான் சால்வ் பண்ண போகிறீங்க. அதே மாதிரி சம்மை பாருங்கள், வீடியோ பாஸ் பண்ணுங்கள், சால்வ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். ஏன்னா இதுக்கெல்லாம் நம்ம நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதே கிடையாது. பாருங்கள், அஞ்சு சதவீத வட்டி விதத்தில் ஒரு ஆண்டிற்கு ஐநூறு தனி வட்டியாக தரும் அசல் எவ்வளவு? வீடியோ பாஸ் பண்ணிட்டீங்க, சம்மை சால்வ் பண்ணிட்டீங்க. இப்போ நம்ம வந்து சொல்யூஷன் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி. என்னென்ன கொடுத்துருக்காங்க இதெல்லாம் ஃபாஸ்ட்டாக போட்டலாம். இப்போ நமக்கு வந்து ஐநூறுரூவா தனி வட்டி கொடுத்துட்டாங்க. நம்மள்ட்ட என்ன கேட்குறாங்க? அசல் வந்து கேட்குறாங்க. என்னோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துட்டாங்க? ஒன்று கொடுத்துட்டாங்க. ஆரோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துட்டாங்க? அஞ்சு கொடுத்துட்டாங்க. Divided by hundred. இப்போ நான் வழக்கம் போல் சொன்ன மாதிரி தான் இதை அப்படியே மாற்றுங்க. மாற்றின பி எந்த பக்கம் வச்சுட்டு ஐநூறு இன்டு நூறு டிவைடட் பை அஞ்சுன்னு வரும். அடித்தா அப்படின்னா நூறு. அப்போ நூறு இன்ட்டு நூறு எவ்வளோ சார் வரும்? பத்தாயிரம் ஆன்சராக வரும். ஸோ இவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் போடலாம். ஏன்னா ஒவ்வொரு சம்முக்கும் simple interest is equal to B N R by hundred இப்போல்லாம் எழுதிட்டு இருக்க வேண்டியது கிடையாது. ஒரு ரெண்டு சம் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஃபார்முலா எழுதிட்டோம்னா அடுத்தடுத்த சம் மைண்ட்லேயே கால்குலேட் பண்ணணும். போக போக வந்து பே போக போக போ பேனா நோட்டு சால்வ் பண்ணாமே மைண்ட்லேயே கால்குலேட் பண்ணி ஆன்சர் கொண்டு வரணும். ஸோ அந்த அளவுக்கு மேக்ஸுக்கு போகணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ ஃபாஸ்ட்டாக நம்மளை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகே, இப்போ அடுத்து நாலாவது சம் பாருங்க. இது மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிற மாதிரி இருக்கும். என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு ஆண்டிற்கு எக்ஸ் சதவீத வட்டி வீதத்தில் எக்ஸ் ஆண்டுகளுக்கு கிடைக்கும் தனி வட்டி எக்ஸ் எனில் அசலின் மதிப்பு. என்ன சார் வெறும் எக்ஸ் எக்ஸாக கொடுத்துருக்காங்களே? ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அப்படியே வேல்யூ எடுத்து எழுதுங்க. நம்மள்ட்ட என்ன கேட்குறாங்க? அசல் கேட்குறாங்க. பியோட வேல்யூ நமக்கு தெரியாது, அதை தான் கேட்குறாங்க. என்னோட வேல்யூ கொடுத்துருக்காங்களா? கொடுத்துருக்காங்க. என்னங்கிறது எக்ஸ் ஒரு ஆண்டுக்கு எக்ஸ் ஆண்டுகளுக்கு கொடுத்ததுனால எக்ஸ் தான். ஆரோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் பர்சன்டேஜ் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க ஆரோட வேல்யூ. ஓகேங்களா? அப்போ அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? சிம்பிள் இன்ட்ரெஸ்டோட வேல்யூ என்ன சார் கொடுத்துருக்காங்க?
எக்ஸ்ன்னு கொடுத்துட்டாங்க. ஒரு ஒரு ஆண்டிற்கு எக்ஸ் பர்சன்டேஜ் வட்டி வீதத்தில் எக்ஸ் ஆண்டுகளுக்கு கிடைக்கும் தனி வட்டியும் எக்ஸ் தான். ஓகேங்களா? இப்போ ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுங்க. இப்போ நான் ஃபார்முலா எழுதி கூட உங்களுக்கு போடுறேன். Simple interest is equal to B N R by hundred. ஓகேங்களா? இப்போ நமக்கு என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க அதை மட்டும் பாருங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்டோட வேல்யூ வந்து எக்ஸ்ன்னு கொடுத்துட்டாங்க. பியோட வேல்யூ நமக்கு தெரியாது. என்னோட வேல்யூ எக்ஸ்ன்னு கொடுத்துட்டாங்க. ஆரோட வேல்யூ எக்ஸ்ன்னு கொடுத்துட்டாங்க. Divided by hundred. இப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, நான் வழக்கமாக சொன்ன மாதிரி பியை மட்டும் வச்சுக்கோங்க, மற்றெல்லாம் இந்த பக்கம் கொண்டு வந்துங்க. அப்போ hundred into x divided by கீழே என்ன இருக்கும், எக்ஸ் இன்ட்டு எக்ஸ்ன்னு இருக்கும். அப்போ ஒரு எக்ஸுக்கும் ஒரு எக்ஸுக்கும் கேன்சல் ஆயிரும். அப்போ பியோட வேல்யூ எவ்வளோ சார் வரும்? பியோட வேல்யூ வந்து ஹண்ட்ரட் டிவைடட் பை எக்ஸ்னு வரும். So answer B is the correct answer. இவ்வளோ தான். ஸோ நமக்கு இங்கே எக்ஸ் கொடுக்குறாங்க, ஒய் கொடுக்குறாங்க, இசட் கொடுக்குறாங்க, அதெல்லாம் நம்ம பற்றி ஒரி பண்ண வேண்டியது கிடையாது. நமக்கு ஃபார்முலா தெரியுதா, அப்ளை பண்ணுங்க, கண்டிப்பாக ஒரு ஆன்சர் வரும். ஓகேங்களா? இவ்வளோதான். ஸோ இது மாதிரி இப்போ அசல் கேட்டால் நீங்கள் எதாவது ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியானது. ஒரே கான்செப்ட் தான். Simple interest is equal to B N R by hundred. ஓகேங்களா? இப்போ அடுத்து நம்ம வட்டி வீதம் பார்க்கலாம். ஓகே, இப்போ வட்டி வீதத்தை பொறுத்தவரை அதே கான்செப்ட் தான். அங்கே அசல் கண்டுபிடிச்சோம், இங்கே வந்து வட்டி வீதம் கண்டுபிடிப்போம். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். மற்றபடி பெருசாக வந்து எதுவும் டிஃப்ரெண்ட் இருக்காது. பாருங்கள், ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். ஆயிரம் அசலுக்கு ஓராண்டுக்கு ரூபாய் நூறை தனி வட்டியாக கொடுத்தால் அதன் வட்டி வீதம் என்ன? இப்போ அசல் எவ்வளோன்னு கொடுத்துட்டாங்க, ஆயிரம் ரூபான்னு கொடுத்துட்டாங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஆய் நூறுரூபான்னு கொடுத்துட்டாங்க. எண்ணு ஓராண்டுக்கு ஒன்றுன்னு கொடுத்துட்டாங்க. நமக்கு ஆரோட வேல்யூ கேட்குறாங்க. அவ்வளோதானே சார்? இப்போ நீங்கள் ஃபார்முலா அப்ளை பண்ணுங்கள். Simple interest is equal to B N R by hundred. ஓகேங்களா? இங்கே சிம்பிள் இன்ட்ரெஸ்டோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? இங்கே பாருங்கள், இங்கே கொடுத்துட்டாங்க நூறுன்னு கொடுத்துட்டாங்க. பியோட வேல்யூ கொடுத்துட்டாங்க, ஆயிரம்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? என்னோட வேல்யூ ஒரு ஆண்டுக்குன்னு கொடுத்துட்டாங்க. ஆரோட வேல்யூ நம்மள்ட்ட கேட்குறாங்க, டிவைடட் பை ஹண்ட்ரட். நான் சொன்ன மாதிரி என்ன செய்யுங்க, கீழே வச்சுக்கிட்டு இந்த இதை அப்படியே ஆறு இந்த பக்கம் வச்சுக்கிட்டு அப்படியே இதை மாற்றுங்க. அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் சால்வ் பண்ணுறதுக்கு. நூறு இன்ட்டு நூறு டிவைடட் பை இங்கே கீழே எவ்வளோ வரப்போகுது, ஆயிரம் வரப்போகுது. அவ்வளோதான். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், இங்கே ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், இங்கே ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல். மிச்சம் எவ்வளோ சார் இருக்குது? R is equal to ten percentage. இதெல்லாம் ஒரு சம்மா சார்? இவ்வளோதான் சம். ஆனால் டிஎன்பிஎஸ்சியில் அதிகமாக இந்த மாடல் தான் கேட்பாங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்த ரெண்டு சம் என்ன செய்றீங்க, கொஷினை பார்க்குறீங்க, சம்மை நீங்களாவே சால்வ் பண்ணுறீங்க, ஆன்சர் கரெக்டாக மட்டும்தான் செக் பண்ணுறீங்க. செக் பண்ணிட்டு அடுத்தடுத்த சம்முக்கு ஓடிக்கிட்டே இருக்கீங்க. ஓகே, இப்போ அடுத்த சம் பாருங்க. ரூபாய் ஆறாயிரம் அசலானது நான்கு ஆண்டுகள் தனி வட்டியுடன் சேர்த்து ஏழாயிரத்தி அறநூறு தொகையாக அதிகரிக்கிறது எனில் தனி வட்டியின் சதவீதம் என்ன? ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒன்று யோசிக்கணும். இங்கே ஆறாயிரம் அசல் கொடுத்துட்டாங்க. ஓகே சார், எனக்கு அசல் கிடைச்சிருச்சு. பியோட வேல்யூ வந்து ஆறாயிரம் கிடைச்சிருச்சு. என்னோட வேல்யூ வந்து நாலு ஆண்டுகள் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஆரோட வேல்யூ எனக்கு கேட்குறாங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எனக்கு டேரெக்டாக அவங்க கொடுக்கல. ஓகேங்களா? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து அவங்க டேரெக்டாக கொடுக்காம மொத்த தொகையாக கொடுத்துட்டாங்க. மொத்த தொகையாக கொடுத்துட்டா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் என்ன? மொத்த தொகையிலேருந்து அசலை கழிக்கணும். இங்கே மொத்த தொகை அப்படிங்கிறது ஏழாயிரத்தி இரநூறு.
அசல் அப்படிங்கிறது ஆறாயிரம், இதை கழிச்சோம் அப்படின்னா ஆயிரத்தி இரநூறு. இதுதான் சார் நமக்கான சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். ஓகேங்களா? ஸோ நிறைய நிறைய பேர் வந்து என்ன செஞ்சிருவாங்க, இந்த ஏழாயிரத்தி இரநூறு அப்படியே எடுத்து போட்டுருவாங்க, இதுதான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னு. இது தொகை அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதை வந்து நல்லா நோட் பண்ணிக்கணும். ஏன்னா நமக்கு தொகைக்கான ஃபார்முலா தெரியாது, நமக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கான ஃபார்முலா மட்டும்தான் நமக்கு தெரியும். ஓகேங்களா? இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்கான ஃபார்முலா என்னது? Simple interest is equal to B N R by hundred. இப்போ அப்ளை பண்ண வேண்டியதான். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? ஆயிரத்தி இரநூறு கண்டுபிடிச்சோம். பியோட வேல்யூ வந்து ஆறாயிரம் கொடுத்துட்டாங்க, என்னோட வேல்யூ நாலு கொடுத்துட்டாங்க, ஆரோட வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம், டிவைடட் பை ஹண்ட்ரட். நீங்கள் வழக்கம் போல் இதை அந்த ஆறு அப்படியே வச்சுக்கிட்டு இதை மட்டும் அப்படியே மாற்றுங்க. ஆயிரத்தி இரநூறு இன்டு நூறு டிவைடட் பை ஆறாயிரம் இன்டு நாலு. ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணி விட்ருங்க. ஓகேங்களா? ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இங்கே ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ வந்து கேன்சல் ஆயிரும். ஒரு நான்கு நான்கு, முன்னாங்கு பன்னெண்டு. ஓகேங்களா? ஒரு மூணு மூணு, இரு மூணு ஆறு, ஓரன் ரெண்டு, ஐ ரெண்டு பத்து. அப்போ ஆறோட வேல்யூ எவ்வளோ சார்? ஃபைவ் பர்சன்டேஜ். இவ்வளோ தான் சார் சம்மு. ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு கான்செப்ட் தான், ஃபார்முலா தெரிஞ்சிச்சுன்னா. ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸி தான். சில பேர் பண்ணக்கூடிய தப்பு இந்த இடத்துல வந்து என்ன செஞ்சிருங்க அப்படின்னா இதை வந்து தனி வட்டியாக எடுத்துருவீங்க, இதை தொகைன்னு பார்க்காம அவசரத்தில். இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா இந்த சம்ம ஈஸியாக போட்டுடலாம். ஓகே, இப்போ அடுத்த சம் பார்க்கலாம். நீங்கள் தான் சால்வ் பண்ண போகிறீங்க, ஃபாஸ்ட்டாக சால்வ் பண்ணி விடுங்க. ஓகே, நல்லா கவனிங்க. ரூபாய் ஒருவர் நாலாயிரத்தி ஐநூறுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு வட்டியாக எழுநூறு கொடுத்தால் வட்டி வீதம் காண்க. இங்கே டேரெக்டாக வட்டி கொடுத்துட்டாங்க. ஸோ ரொம்ப ஈஸி, நம்ம ஈஸியாக போடலாம், ஒன்றுமே கிடையாது. டேரெக்டாக போடணும் அப்படின்னா நமக்கு வந்து எவ்வளோ கொடுத்துட்டாங்க? தனி வட்டி எழுநூற்றம்பது கொடுத்துட்டாங்க, அசல் நாலாயிரத்தி ஐநூறு கொடுத்துட்டாங்க, என்னோட வழி ரெண்டு கொடுத்துட்டாங்க, ஆறோட வழி நம்ம கண்டுபிடிக்க போகிறோம், டிவைடட் பை ஹண்ட்ரட். இப்போ நான் வழக்கம் போல் சொன்ன மாதிரி இப்படியே வச்சுக்கோங்க. எழுநூற்றி ஐம்பது இன்டு நூறு டிவைடட் பை நாலாயிரத்தி ஐநூறு இன்டு ரெண்டு. ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணி விட்ருங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம அடிக்கலாமா? பதினஞ்சாம் வாய்ப்பில் அடிக்கலாம். மூணு பதினஞ்சு நாற்பத்தஞ்சு, அஞ்சு பதினஞ்சு எழுபத்தஞ்சு. அடித்தோம் அப்படின்னா எவ்வளோ வரப்போகுது? ஐம்பது. ஐம்பது வரப்போதுங்களா? இங்கே அடிச்சிருவோமா? அடுத்து ஓரன் ரெண்டு இருபத்தி அஞ்சு ரெண்டு ஐம்பது. அப்போ இருபத்தி அஞ்சு டிவைடட் பை மூணுன்னு இருக்கும். இருபத்தஞ்சு டிவைடட் பை மூணுன்னு இருக்குது. பட் இங்கே ஆன்சர் அதில் இல்லை, கலப்பு பின்னத்தில் இருக்குது. கலப்பு பின்னத்தில் இருந்துச்சுன்னா என்ன வரும்? ஒரு மூணு மூணு எட்டு மூணு இருபத்தி நாலு, மீதம் ஒன்று எட்டு ஒன்று ஒன்று பை மூணு சதவீதம். ஸோ இவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ நான் அவங்க வந்து நார்மல் பின்னத்தில் கொடுக்காம கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ கொடை கொடுத்துருக்க ஆன்சரை நம்ம கலப்பு பின்னத்தில் கண்டுபிடிச்சோன்னா ஆன்சர் வந்துடும். ஸோ இவ்வளோதான் சார் வந்து உங்களுக்கு வந்து வட்டி வீதம் கான்செப்ட். இதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஆண்டு. ஓகேங்களா? இப்போ எப்படி வந்து அசல் கண்டுபிடிச்சோமோ, எப்படி வட்டி வீதம் கண்டுபிடிச்சோமோ, இதே ஃபார்முலா யூஸ் பண்ணி ஆண்டு கண்டுபிடிக்க போகிறோம். அவ்வளோதான். டைப் பன்னெண்டு ஆண்டு கண்டுபிடித்தன்னு எழுதிக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் சம் பாருங்க.
ஐயாயிரத்தி அறநூறானது ஆறு சதவீத வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபதாக உயரும்? ஓகே, இப்போ நமக்கு இதில் அசல் வந்து கொடுத்துட்டாங்க ஐயாயிரத்தி அறநூறு அப்படின்னு. அதேமாதிரி ஆறும் வந்து நமக்கு ஆறு பர்சன்டேஜுங்கிறது கொடுத்துட்டாங்க. என்னோட வேல்யூ நமக்கு கேட்குறாங்க. என்னோட வேல்யூ தெரியணும் அப்படின்னா நமக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது தெரியணும். இப்போ இங்கே டேரெக்டாக சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது. இங்கே ஐயாயிரத்தி அறநூறுபாங்கிறது ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய் உயரும்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை ஆண்டுகளில் அப்படின்னு நம்ம கொடுக்கல, ஆனால் உயரும்னு சொல்லிட்டாங்க. அப்போ உயர்ற தொகை அப்படிங்கிறது நமக்கு வந்து தனி வட்டி தான். ஓகேங்களா? இது மொத்த தொகை, இது வந்து அசல். இதுலேருந்து இதை கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தனி வட்டியோட வேல்யூ கிடைச்சிரும். அப்போ ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபதுலேருந்து ஐயாயிரத்தி அறநூறை கழிச்சோம் அப்படின்னா ஜீரோ ரெண்டு ஏழு ஆறு போச்சுன்னா ஒன்று ஒன்று ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாங்க அப்படிங்கிறது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். இப்போ இதை வச்சுக்கிட்டு நம்ம இந்த ஃபார்முலாவை கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ simple interest is equal to P N R by hundred. இதில் பியோட வேல்யூ நமக்கு தெரியும். ஃபஸ்ட்டு வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்டோட வேல்யூ ஆயிரத்தி நூற்றி இருபது, பியோட வேல்யூ வந்து ஐயாயிரத்தி அறநூறு கொடுத்துருந்தாங்க. என்னோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருந்தாங்கன்னா அதை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? ஆரோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஆறு பர்சன்டேஜ் டிவைடட் பை ஹண்ட்ரட். ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் நான் சொன்ன மாதிரி நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா ஒன்றே ஒன்று இந்த எண்ணெய் இந்த பக்கம் வச்சுக்கோங்க, மற்றதெல்லாம் அப்படியே அங்கிட்டு கொண்டு போங்க. ஆயிரத்தி நூற்றி இருபது இன்டு ஹண்ட்ரட் ஐயாயிரத்தி அறநூறு இன்டு ஆறு. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? இங்கே ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணி விடுங்க. ஒரு ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு ரெண்டு ஐம்பத்தாறு நூற்றி பன்னெண்டு. ஓகேங்களா? ஓ ரெண்டு ரெண்டு மூ ரெண்டு ஆறு வரும். அப்போ என்னோட வேல்யூ வந்து பத்து மூணு பத்து பை மூணு ஆண்டுகள்னு வரும். இதை கலப்பு பின்னத்தில் போட்டோம் அப்படின்னா மூணு ஒன்று பை மூணு ஆண்டுகள்னு வரும். ஸோ அவ்வளோதான் சார் ஆன்சர். ஸோ ரொம்ப ஈஸியான சம்மு தான். ஸோ நீங்கள் ஃபார்முலா தெரிஞ்சிச்சுன்னா இப்போ அடுத்த ரெண்டு சம் நீங்களே தான் சால்வ் பண்ண போகிறீங்க, வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு. ஓகேங்களா? பாருங்கள், ஆண்டுக்கு எட்டு சதவீத தனி வட்டி வீதத்தில் ஒரு தொகை பதிமூணாயிரம் ஒரு தொகை பதிமூணாயிரம் எத்தனை ஆண்டுகளில் பதினைந்தாயிரத்தி எண்பதாக உயரும்? இப்போ இதுலேயும் நமக்கு வந்து பியோட வேல்யூ வந்து கான்ஸ்டன்ட் தான், பதிமூணாயிரம் நமக்கு ஈஸியாக கொடுத்துட்டாங்க, டேரெக்டாக கொடுத்துட்டாங்க. என்னோட வேல்யூ கேட்டிருக்காங்க, ஆரோட வேல்யூ வந்து எட்டு சதவீதம் வந்து டேரெக்டாக கொடுத்துட்டாங்க. பட் சிம்பிள் இன்ட்ரெஸ்டோட வேல்யூ அப்படிங்கிறது டேரெக்டாக கொடுக்கல, அதை நம்ம கண்டுபிடிக்கணும். பதினஞ்சாயிரத்தி எண்பது மொத்த தொகையிலிருந்து அசலை கழிக்கணும். கழிச்சோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா ஜீரோ எட்டு ஜீரோ ரெண்டாயிரத்தி எண்பது அப்படிங்கிறது நமக்கு அசலாக இது தனி வட்டியாக கிடைக்கும். இப்போ ஃபார்முலாவில் அப்ளை பண்ண வேண்டியதான். Simple interest is equal to P N R by hundred இதில் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணோம் அப்படின்னா இங்கே ரெண்டாயிரத்தி எண்பது வரும். பியோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க, பதிமூணாயிரம் கொடுத்துட்டாங்க. என்னோட வேல்யூ நம்மள்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆரோட வேல்யூ எட்டு சதவீதம் கொடுத்துட்டாங்க, டிவைடட் பை ஹண்ட்ரட். நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணணும் அப்படின்னா என்ன இந்த பக்கம் வச்சுக்கோங்க, மற்றதெல்லாம் அப்படியே கொண்டு போங்க. ரெண்டாயிரத்தி எண்பது இன்டு ஹண்ட்ரட் டிவைடட் பை பதிமூணாயிரம் இன்டு எட்டு. ஓகேங்களா? இப்போ ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், இங்கே ஒரு ஜீரோக்கு இங்கே ஒரு ஜீரோ கேன்சல். இங்கே நாலா நாலாம் வாய்ப்பாடில் அடிங்க, ஈர்நாங்கு எட்டு, ஐம்பத்தி ரெண்டு நான்கு இரநூத்தி எட்டுன்னு வரும். ஓ ரெண்டு ரெண்டு இருபத்தி ஆறு ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு, ஒரு பதிமூணு பதிமூணு ரெண்டு பதிமூணு இருபத்தாறு. ஸோ ஆன்சர் ரெண்டு வரும். ஸோ ரொம்ப ஈஸி. நீங்கள் ஃபார்முலா இது பண்ணிட்டு அப்புறம் கால்குலேட் மட்டும் கரெக்டாக பண்ணிங்கன்னா முடிஞ்சிருச்சு. இப்போ கடைசி சம்மு இன்னைக்கு இன்னைக்கு கிளாஸில் பார்த்துடலாம். வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் தான் போட போகிறீங்க. பாருங்க, ரியா என்பவர் மகிழுந்து வாங்குவதற்கு வாங்குவதற்காக பதினைந்தாயிரத்தை பத்து சதவீதம் என்ற தனி வட்டியில் கடனாக பெற்றார். அவர் ஒன்பதாயிரத்தை கடனை முடிக்கும் தருவாயில் வட்டியாக செலுத்துறார். இந்த இடத்துல அவர் வட்டியாக தான் செலுத்தியிருக்காரு. ஓகேங்களா? எனில் கடனை பயன்படுத்திய காலத்தை கணக்கிடுக. நிறைய பேருக்கு இது வந்து தனி வட்டியா இல்லை இது வந்து மொத்த தொகையா அப்படிங்கிற டவுட் இருந்துச்சுன்னா அசலை விட அசலை விட வந்து இது அதிகம் மேக்சிமம் அசல் அதிகமாக இருந்துச்சுன்னாவே அது கண்டிப்பாக மொத்த தொகையாக தான் இருக்கும். அசலை விட அது சின்ன அமௌண்ட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இது தனி வட்டியாக தான் இருக்கும். இந்த இடத்துல அவங்களே சொல்லிட்டாங்க கடனை முடிக்கும் தருவாயில் வட்டியாக செலுத்துறாரு. அப்போ இதோட வேல்யூ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தான். அப்போ டேரெக்டாகவே போட்டுடலாமா? இங்கே சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து ஒன்பதாயிரம் கொடுத்துட்டாங்க. அசலோட வேல்யூ வந்து பதினஞ்சாயிரம் கொடுத்து பதினஞ்சாயிரம் கிடச்சிருச்சு. என்னோட வேல்யூ நமக்கு தெரியாது. ஆரோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துட்டாங்கன்னா பத்து பர்சன்டேஜ் டிவைடட் பை ஹண்ட்ரட். ஓகேங்களா? இதை இன்னும் ஃபாஸ்ட்டாக நம்ம எப்படி அடிக்கலாம் அப்படின்னா இங்கே ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், இங்கே ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ வந்து கேன்சல் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ என்னோட வேல்யூ தானே நமக்கு தெரியணும். இப்போ மீதி எவ்வளோ என்ன சார் இருக்குது? பதினஞ்சு, இங்கே தொண்ணூறு இருக்குது. அப்போ தொ ப தொண்ணூறு பை பதினஞ்சு எவ்வளோ வரும்? ஒரு பதினஞ்சு பதினஞ்சு ஆறு பதினஞ்சு தொண்ணூறு. ஸோ ரொம்ப ஈஸி. இந்த அளவுக்கு நம்ம ஃபாஸ்ட்டாக நம்ம என்ன செய்யலாம், கேன்சல் வந்து பண்ணலாம். இல்லை சார் நான் வழக்கம் போல் போடுறேன் அப்படின்னா இப்போ என்னோட வேல்யூவை மட்டும் இங்கே இங்கிட்ட வச்சுக்கோங்க, மீதெல்லாம் அப்படியே கொண்டு போங்க. எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஒன்பதாயிரம் இன்டு ஹண்ட்ரட். ஓகேங்களா? கீழே எவ்வளோ வரும்? அசல் எவ்வளோ வரும்? பதினஞ்சாயிரம் கொடுத்துருக்காங்க. இன்டு ஆரோட வேல்யூ பத்து சதவீதம். ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், இங்கே ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ வந்து கேன்சல், இங்கே ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ வந்து கேன்சல். இது என்ன சார் இருக்குது? தொண்ணூறு டிவைடட் பை பதினஞ்சு அடிச்சு போட்டிங்கன்னா ஆறு பதினஞ்சு தொண்ணூறு. அப்போ six years is the answer. So இவ்வளோ தான் சார் செம்ம. இப்போ இதை பொறுத்தவரை உங்களுக்கு ஒரு மூணு டைப்பு ஒரே மாடலில் கான்செப்ட் ஒன்று தான். உங்களுக்கு வந்து அந்த பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் அந்த ஃபார்முலா தெரிஞ்சிச்சுன்னா என்ன கேட்குறாங்கன்னு பாருங்கள். பி கேட்குறாங்களா, என் கேட்குறாங்களா, ஆர் கேட்குறாங்களா, அதை அப்படியே அப்ளை பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆன்சர் வந்து கிடைச்சிரும். ஓகேங்களா? நன்றி. இப்போ அடுத்த கிளாஸில் மற்ற மாடலை நம்ம பார்க்கலாம்.